Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். ஸோ இது வந்து ஒரு சின்ன garden tour, end of the season. So இந்த சீசன் ஆஃப் மாங்காய் காய்க்கிறது, பலா காய்க்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இங்கே ஏலகிரியில் லேட்டாக தான் மாங்காய் வரும். லேட்டாக வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மாங்காய் கிடச்சின்னு இருக்கும். இப்போ இந்த மரத்துலேருந்து தான் நாங்கள் வந்து எங்கள் மாங்காயை ஆவக்காய் ஊறுகாய் போட்டோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, லேட்டாக வந்தாலும் பரவாயில்லன்னு எங்கள் மரத்துலேயே காய்க்கிற மாங்காயை தான் ஆவக்காய் போடுவோம். எந்த அளவுக்கு காய்க்கிறதோ அந்த அளவுக்கு தான் ஊறுகாய். ஸோ அந்த மாதிரி பாட்டில்ஸை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பேட்ச் பேட்சாக பண்ணி இப்போ இந்த மரத்தில் ஓஞ்சாச்சு, சீசன் ஆயாச்சு. ஸோ எங்கள் ஊறுகாய் மேக்கிங்கும் ஆயாச்சு. கொஞ்சம் பாட்டில்ஸ் எல்லாம் இருக்குது, யாருக்கு அது வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த சீசனுக்கு தான் இந்த மாங்காய் திருப்பி காய்க்கிறத நாங்கள் போடுறோம். வெளியிலேருந்து வாங்கி நாங்கள் போடுறதில்ல. ஏன்னா எங்களுக்கு கண் முன்னாலேயே வளர்ந்து காய்ச்சி வர மாங்காயை வந்து போடுறது ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை தான் நாங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் சேலும் பண்ணுறோம். கடாரங்காய் வந்து இந்த வருஷம் ஒரு காய் கூட வரல, ஏன் தெரியல. நேச்சுரல் உரம் எல்லாம் தான் போடுறோம். நல்ல காற்று மழை எல்லாம் பேஞ்சுது. பட் ஒரு ஒரு வருஷமும் த்ரூ அவுட் the year காய்க்கும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு காய் ஒரே டைமில் வந்து காய்க்கும். பட் இப்போ என்னமோ அது ஒரு மாதிரி ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கு, காய்க்கலை. ஸோ நாங்களும் வந்து விட்டுட்டோம். இந்த வருஷம் கடாரங்காய் ஊறுகாய் இல்லை. ஸோ பலா வந்து ஒரு இருபது காய் பக்கத்தில் காய்ச்சுது. எத்தனை பலா வந்ததோ அத்தனை சக்கவர்த்தி பண்ணோம். ஏலகிரி வெல்லம் வந்து ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப நல்லா இருக்கும் வெல்லம். ஸோ அந்த வெல்லமும் நம்ம வீட்லேயே காய்ச்ச பலாவும் வச்சு எத்தனை பாட்டில் வந்ததோ அத்தனை பாட்டில் சக்கவரட்டி பண்ணினோம். இந்த பலா இனிமே அடுத்த சீசன் தான், இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஸ்வீட் அண்ட் டேஸ்டி. சொலையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் பழுத்துதுன்னா. பட் கடைசி ரெண்டு காய் வந்து அழுகி போயிடுத்து, ரொம்ப மழை கொட்டினதுனால அழுகி போயிடுத்து. அந்த வந்து ஒன்றும் பண்ண முடியல. அவகேடோவும் நிறைய காய்ச்சுது இந்த வாட்டி. நம்ம அவகேடோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல பெருசு பெருசாக ஒரு பெரிய மாங்காய் அளவு இருக்கும். ஸோ லோக்கல் கன்சம்ஷன் அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு இங்கேயே ஷேர் பண்ணி எல்லாமே செலவாயிடுது. ஸோ நல்ல அவகேடோ சீசன் டு சீசன் நல்லா காய்க்கிறது. அண்ட் இதுக்கு எல்லாமே நம்ம gratitude to mother nature and ஏலகிரியோட காற்று, மண் அண்ட் மழை எல்லாமா சேர்ந்து தான் அதுக்கு வந்து ஃபியூவல். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட் எக்கச்சக்கமாக காய்ச்சுது, ஒரு ரெண்டாயிரம் பழம் பக்கத்தில் வந்தது. ஸோ இங்கே சில ஃபார்மர்ஸ் வந்து எடுத்துன்னு போவா இதை. இந்த மாதிரி பழுத்தது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஆக்சுவலி இதில் வந்து எங்களுக்கு சாப்பிட்றத தவிர வேற ஒன்றும் இது தெரியாது. பட் ஒரு ஃபேமிலி இங்கே கீழே வந்து அதை எடுத்து நிறைய மெடிசினல் யூசஸ்க்கு யூஸ் பண்ணுறான்னு சொன்னால் ஆயில் பண்ணுறாளாம், அப்புறம் பிக்கிள் பண்ணுறா, ரஸில் போடுறா. அதை தவிர அந்த ஆயில் வந்து ஒன் இயர் நிற்குமா, அது எப்படி ப்ராசஸ்ன்னு எனக்கு தெரியாது. பட் அவள் எடுத்துன்னு போகிறவ சொன்னால் அது ரொம்ப மெடிசினல் வேல்யூன்னு. ஸ்டார் ஃப்ரூட் வந்து நல்லா ஹார்வெஸ்ட் இயர் டு இயர் நன்னாவே வருது. இது வந்து முடக்கத்தான் கீரை. ஸோ எல்லாம் இப்படி தான் இருக்கும். அண்டு இங்கே வந்து கீரை வெரைட்டிஸ் நிறைய வரும், நன்னாவும் இருக்கும். ரோட் சைட்லெல்லாம் இந்த இது இருக்கும், க ப படர்ந்துருக்கும் முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா கீரையுமே நல்லது. பட் முடக்கத்தான் கீரை பர்டிகுலராக ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கு நல்லது. இது வந்து ஒரு கசப்பு உண்டு. ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெயை விட்டு தாளித்து உளுந்து போட்டு மிளகா வத்தல் வச்சு கொஞ்சம் புளியை வச்சு இதையும் வதக்கி அரைச்சோன்னா ரொம்ப டேஸ்டியான தொகையல் ரெடியாக இருக்கும். இது நல்லா படர்ந்துருக்கு, நல்லா வருது. இங்கே வீட்டிலேயே காய்ச்ச முடக்கத்தான் இலை தான் நாங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு நாளாவது சாப்பிடுவோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதெல்லாம் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தால் கூட பால்கனியில் வச்சு ஒரு சின்ன இதில் படர விடலாம். கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் கசப்புத்தன்மை இருக்கிறத அதுக்கு ஜாஸ்தி மருத்துவ குணமும் இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. End of season end of season சொல்கிறோம், எல்லாம் ஓஞ்சி போச்சுன்னு சொல்கிறோம். பட் அப்படி இல்லை. இப்போ அடுத்த ஹார்வெஸ்ட் வந்து நம்ம மஞ்சள், நம்ம மஞ்சள் தோட்டத்தில் இந்த வருஷம் மஞ்சள் நன்னா வந்திருக்கு. மஞ்சளுக்கு வந்து பூச்சியே வராது. பாக்கி எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் மருந்தே அடிக்கப்படாதுன்னு வச்சுருக்கோம். பட் சிலப்போ வந்து சில செடிக்கெல்லாம் பூச்சி வந்துடுறது. அப்படி வந்தாலும் விட்டுடுறோமே தவிர நாங்கள் வந்து அதுக்கு மருந்து அடிக்கிறது கிடையாது. மஞ்சளுக்கு நேச்சுரலாகவே பூச்சியே வராது. ஆன்டி பாக்டீரியல்னால் மஞ்சத்தோ மஞ்சளோட ப்ராப்பர்ட்டி அது ரொம்ப நன்னா காட்டும். ஸோ ஜான்வரியில் பொங்கலும் போது இது ஹார்வெஸ்ட் ஆகும். ஸோ நம்ம ஃபோர்த் கம்மிங் சீசனுக்கு இது வந்து ரொம்ப நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், நல்ல ஒரு ஹார்வெஸ்ட். பெப்பர் வந்து நன்னா முத்திண்டு வருது. இன்னும் டைம் இருக்குது, நிறைய வந்திருக்கு. ஒன்றும் ஃபர்டிலைசர் ஒன்றும் போடலை, ஜஸ்ட்டு அப்படியே தண்ணி காற்று மண் எல்லாம் தான். ஸோ ரொம்ப நன்னா வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்தில் நல்லா ஹார்வெஸ்ட் வரும். ஹார்வெஸ்ட் வந்ததுன்னா இங்கேயே நாங்கள் காய வச்சு உணர்த்துவோம் அதை. So fresh pepper available. ரொம்ப கடையில் வாங்கிறதுல ரொம்ப கலப்படம் இருக்கிறது வந்து மஞ்சளும் பெப்பரும் தான். நிறைய பேர் சொல்கிறா, எங்களுக்கு தெரியாது. பட் பெப்பரில் வந்து பப்பாயா சீட்ஸ் ஆட் பண்ணுவான்னு எல்லாம் கடையில், அண்ட் மஞ்சளில் வந்து வேறு ஏதோ ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் ஆட் பண்ணுவான்னு. நாங்கள் எங்கள் தோட்டத்திலேயே காய்க்கிற பெப்பரும் மஞ்சளும் நல்லா காட்ட சாட்டமாக இருக்கும் இது. அண்ட் மஞ்சளும் வந்து கலர் கம்மியாக இருந்தால் கூட நேச்சுரல் ஃப்ளேவர் அண்ட் இது. ஸோ எங்கள் தோட்டம் இதுதான். இந்த மஞ்சள் செடி வந்து இங்கேயும் நிறைய வந்திருக்கு.
So end of season வந்தாலும் அடுத்த சீசனுக்கு என்ன இருக்குங்கிறது வந்து ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்டிங். இது இதை அவங்களோட ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.